Welcome Chris land promoter. Kanyakumari மாவட்டத்தில் விலை குறைஞ்ச ப்ரைஸில் வரக்கூடிய லேண்டுகள், பழைய வீடு, புதிய வீடு, யூடியூப் சேனல் கிரீஸ் லேண்ட் ப்ரொமோட்டரில் நம்ம ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி NGO காலனி பகுதியில் ஒரு பத்து சென்ட் ஐநூறு லிங்க்ஸ், பத்தரை சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு, விலை குறைஞ்ச ப்ரைஸில். இந்த நல்ல பாதை வசதி இருக்குது இந்த லேண்டுக்கு. பத்தரை சென்ட் லேண்டுக்கு உங்களுக்கு பெரிய பாதை, பதினாறு அடி பாதை இந்த லேண்டுக்கு இருக்குது. நீங்கள் பார்க்குறது பாதையை பார்க்கணும், எல்லாம் பெரிய பாதையாக இருக்குது. இந்த லேண்டில் உங்களுக்கு இபி கரண்ட் எடுத்து வச்சுருக்காங்க ஒன்று. ரெண்டாவது இந்த லேண்டில் போர் வசதி இருக்குது. இந்த லேண்டு பக்கத்தில் இருந்து பார்த்தா வீடு தெரியும். ஒரு ஏத்தால ஒரு பெரிய வீடு, புது வீடாக கட்டியிருக்காங்க விற்பனைக்கு. நம்ம இந்த லேண்டு இப்படி பார்க்கும்போது உள்ள அவ்வளோ உங்களுக்கு சொந்தமாக அவங்களுக்கு இப்படி வச்சிரு தோட்டம் மாதிரி வச்சுருக்காங்க. உங்களுக்கு உங்களுக்கு நல்ல மிளகு செடி வச்சுருக்காங்க. இந்த மரம் மாமரம் நிற்கிது, பலா மரம் நிற்கிது, இந்த இதில் வாழை மரம் நிற்கிது. எல்லாமே மரங்களை தான் வச்சுருக்காங்க. தென்னை மரம் நிற்கிது. இப்படி எல்லாம் மரங்களாக வச்சு ஒரு தோட்டம் மாதிரி போர் வசதியோட கரண்ட் வசதியோட நீட்டாக வச்சுருக்காங்க. வீடியோ நல்லா பாருங்கள். NGO காலனி பகுதியில் விலை கம்மியான ப்ரைஸில் வந்திருக்கு. ஒரு சென்ட் ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஏழு லட்ச ரூபா கேட்குறாங்க. வீடியோ நல்லா பார்த்துட்டு உங்களுக்கு வாங்கி போடணும்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு வரும்போது இடத்த உங்களுக்கு காமிச்சு தருவோம். பிடிச்சிருந்துன்னா உங்களுக்கு நேரடியாக ஓனர்கிட்ட பேசுகிறதுக்கு சார் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. வீடு கட்டணும்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் இந்த நம்பருக்கு அழைக்கலாம். உங்களுக்கு சிறப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச இடத்துல அழகான வீடு நாங்கள் கட்டித்தர ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.